Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி வந்து பிக் பாஸ் சீசன் 9ல் வந்து டே 2க்கான ப்ரோமோ 2 வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அப்படி வந்து Watermelon Star அவங்களுக்கும் ரம்யா ஜோ இவங்க ரெண்டு பேருக்கும் இடையிலான ஃபைட் வந்து நடைபெற்று கொண்டு இருக்கு. அப்படி Watermelon Star வந்து ரம்யா ஜோ கிட்ட வந்து என்கிட்ட இவங்க சாரி கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த டீம்மேட்ஸ் எல்லார் முன்னாடியும் சொல்கிறாரு. அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து ரம்யா ஜோக்கு வந்து டீம்மேட்ஸ் எல்லாருமே சப்போர்ட்டிவாக இருக்கிறாங்க. வாட்டர்மெலன் ஸ்டாரை வந்து எஃப்ஜே அதுக்கு பிறகு கம்ருதீன் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து திட்டுறாங்க. அதே டைமில் வாட்டர்மெலன் ஸ்டாரை வந்து அடிக்கிற மாதிரியும் வராங்க. இந்த மாதிரி வாட்டர்மெலன் ஸ்டாரை வந்து அடுத்தடுத்த நாட்களில் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து இருப்பாங்களா இல்லையா அப்படின்ட்டு உங்களோட கருத்துக்களை வந்து இந்த கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நீங்கள் வந்து யாருக்கு சப்போர்ட்டு அப்படின்ட்டு உங்களோட கருத்தை வந்து இந்த கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். Thank you. இந்த மாதிரியான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க.